நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இந்தியாவில் விவசாயிகள் அனைவரும் பயன்பெறும் விதமாக மத்திய அரசு சார்பில் பிஎம் கிசான் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் நிதி உதவியானது மூன்று தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் மூன்று தவணைகளில் இந்த தொகையானது வழங்கப்படுகிறது. மேலும் இந்த தொகையானது விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தற்பொழுது வரை 18 தவணைகளாக விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் 2000 ரூபாய் நிதி உதவி வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து 19வது தவணை தொகையை பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 24ஆம் தேதி விடுவித்தார். 19வது தவணை எப்பொழுது வெளியிடப்படும் என விவசாயிகள் காத்திருந்த நிலையில் 9.7 கோடி விவசாயிகளுடைய வங்கி கணக்குகளில் நேரடியாக 22,000 கோடி ரூபாய் நிதி வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில விவசாயிகளுக்கு அரசு வழங்கக்கூடிய பிஎம் கிசான் ஊக்கத்தொகை 2000 ரூபாயானது வழக்கமாக பயன்படுத்தி வரும் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. விவசாயிகள் தங்களுடைய வங்கி கணக்குகளில் அந்த பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்க கோஆபரேட்டிவ் அல்லது வேறு வங்கிகளில் அக்கவுண்ட் இருந்தாலும் அதனை சரிபார்த்து கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். ஆதார் எண் அடிப்படையிலேயே பணம் வங்கி கணக்கு விவரங்கள் சரிபார்க்கப்படுகிறது. மொபைல் எண் விவரங்களும் சரிபார்த்த பிறகுதான் பணம் வரவு வைக்கப்படும். ஒரே பெயர், ஆதார் எண் மற்றும் மொபைல் எண் ஆகியவை கொடுத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட அக்கவுண்டுகள் இருந்தால் அதில் வரவு வைக்கப்பட்டு இருக்கலாம் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் பல விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கி கணக்குகளில் 2000 ரூபாய் பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை பணம் வரவு வைக்கப்படவில்லை என்றால் உடனடியாக pmkisan.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்திற்கு சென்று பயனாளிகள் தங்களுடைய நிலையை அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.